ஸோ மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீவில் வந்து காலடி எடுத்து வச்சாச்சு. இல்லைங்க இல்லைங்க, வள்ளத்தை இல்லைங்க, வள்ளத்தை இல்லைங்க. ஸோ இதுதான் அந்த தீவு. தீவு கரையில் தான் இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். அங்கே வருங்க ஒரு பயலை, இந்த தண்ணியை இது கடந்து ஒரு பையன் வந்து போயிட்டு வந்தான். அந்த போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஹே மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வள்ளத்தில் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு வந்து கடலுக்கு வர மாட்டாங்க, லீவ் போட்டுருவாங்க. அப்படிங்கிறனால நம்ம வள்ளத்தை க்ளீன் பண்ண போறோம். அதாவது தேய்ச்சி சுத்தப்படுத்த போறோம். அது வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, தீவுல போய் அந்த விஷயத்த வந்து பண்ண போறோம். நம்ம கரையை போயிட்டோம் அப்படின்னா யாருமே வந்து வரமாட்டாங்க, நொட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படிங்கிறனால நேரடியா நம்மளை வந்து தீவுக்கு தூக்கிட்டு போறாங்க. இன்னைக்கு நம்ம தீவுல இறங்கி வள்ளம் தேய்க்க போறாங்க. ஓனர் வள்ளம் தேய்ப்பாப்புல, ஓனரோட மயங்க வள்ளம் தேய்ச்சிக்கிடுவாப்புல. நம்ம என்ன பண்ண போறோம், இறங்கி தீவை சுத்தி பார்க்க போறோம். ஸோ அதுதான் அலசி, ஆமா, தீவை வந்து அலசி ஆராய போறோம். அதுதான் இன்னைக்கு வீடியோல வரும். ஸோ கண்டிப்பா சுவாரஸ்யமா இந்த வீடியோ இருக்கும், தொடர்ந்து பாருங்க. போவோம். ஏ மக்களே, இப்போ நம்ம அந்தாந்தான்னு பாத்தீங்கன்னா தீவை நெருங்கி வந்துட்டோங்க. அப்படியே தீவுக்கு என்னோட அப்படியே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா அது வந்து புட்டி, புட்டிக்கு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா தீவு இருக்கு. அது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த சைட்ல வந்து ஒரு தூரமா பாத்தீங்கன்னா ஒரு கம்பு மட்டும், ஒரு கட்டடம் மட்டும், கல்லு மட்டும் நீட்டிக்கிட்டு இருக்கேன். அங்க வரையில இருந்துச்சுங்க தீவு. இந்த கடல் தண்ணி வந்து அரிச்சு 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 அந்த தீவு சுருங்கி எவ்வளவு சின்னதா போயிருச்சு அப்படின்னு பாருங்க. தீவுல நங்கூரம் போட போறோம்.
நான் போறேன் இந்த கட்டடத்துக்கு.
அந்த கட்டடத்துக்கு போவோம். ஆமா ஆமா, போடு போட்டாச்சு, நங்கூரம் போச்சப்பட்டது. தீவு கிட்ட வந்தாச்சு. இல்லைங்க இல்லைங்க, வெள்ளத்தை இல்லைங்க, வெள்ளத்தை இல்லைங்க.
இல்ல ஆமா இல்ல
முட்டிருச்சோ, தட்டிருச்சோ? ஸோ கைஸ், தீவில் நம்மளோட வள்ளத்தை வந்து கட்டியாச்சுங்க. இந்த ஒரு கயிறு போகுது பாருங்க, இந்த மரத்தில் வந்து கட்டியாச்சு. ஸோ வள்ளத்தை தேய்க்கிறதுக்காக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டடம். இந்த கட்டடத்தை பாருங்கள், ஒரே ஒரு இந்த கல்லில் தான் நிற்கிது. கீழே உள்ள இந்த கல்லில் தான் நிற்கிது. எவ்வளோ அரிச்சு உள்ளே போயிருச்சுன்னு பாருங்கள். ரொம்ப ஆபத்தான நிலைமையில நிற்கிது. அரிச்சு சுத்தமாக போயிடுச்சு உள்ளே. எப்படி நிற்கிதுன்னு பாருங்க.
ஸோ அந்த கட்டடம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டால் கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த அவங்களே போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது, கீழே போட்ட தலை மேலே தளத்தையே சுத்தமாக அரிச்சு வச்சுருக்கு.
அந்த தீவு வந்து ரைசாரி தீவு.
எப்படி இருக்குன்னு பாருங்க, எங்கே இருந்திருக்கு பாருங்க தளம்.
அதை அடைச்சி தான் சனம் மறைச்சிருக்கான்.
அந்த தளத்தை சுத்தமாக அரிச்சிருச்சு.
அது தீவு மாப்பிள்ள அது அந்த பெண் தீவு இதுக்கு மேலே பெரிய தீவு அதுதான்.
எவனோ போட்டு கிறுக்கி வச்சுருக்கான். முத்து, பச்சை கிளி, பேடு முனிசு,
அந்த தீவு ரைசாரி தீவு. தீ தீவு மறைச்சே கட்டியிருக்காங்க பாரு. ம் அந்த அந்த முனையை கொண்டு கட்டி அப்படி கொண்டு போய் அங்கே கட்டுறாங்க.
ஆர்எம்டி. சரி, இதில் நிற்கிறது கண்டிப்பாக ஆபத்து தான். ஏன்னா திடீர்னு அலை வந்துச்சுன்னா கூட இல்லை நொறுங்கிடும். போவோம். ஸோ மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீவில் வந்து காலடி எடுத்து வச்சாச்சு. இந்த தீவுக்கு பேர் வந்து வான் தீவு. ஸோ அவங்களே வந்து எழுதி வச்சுருக்காங்க, தமிழ்நாடு அரசு வனத்துறையின் மூலியமாக வந்து எழுதி வச்சுருக்காங்க வான் தீவு. இந்த தீவு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக தான் இருந்திருக்கு. ஸோ இங்கே எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திடல் வந்து இருக்கும். அதை நான் வந்து பேக் கேமராலையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே வரையும் இருந்திருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தூண் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே வரல இருந்த தீவு கடல் அரிப்போட காரணத்தினால ரொம்ப சின்னதாக சுருங்கி போச்சு. இது வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. நான் அப்படியே போயிட்டு உங்களுக்கு இந்த தீவை ஃபுல்லாமே வந்து சுற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவோம் வாங்க. ஸோ இதுதான் அந்த தீவு. தீவு கரையில் தான் இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாமே கருவடை தான் முளைச்சி நிற்கிது. வேறு ஏதாச்சும் வேத்து மரம் முளைச்சி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருந்துச்சு அப்படின்னா. இங்கே ஒரு இது என்ன மரம்டா இது?
எது?
இந்த போதை கருவடை மரத்தில் தான் ஏதோ ஒரு செடி குத்தி சுற்றிக்கிட்டு கிடக்கா. ரைட்டு, நம்ம இந்த வள்ளத்தை தாண்டி போய் அங்கிட்டு போய் காமிப்போம். தாவம் இருக்குமான்னு தெரில. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரம் வந்து விழுந்து கிடக்கு தண்ணிக்குள்ளே. இதை தாண்டி தான் போய் ஆகணும்.
கட் பண்ணு.
தள்ளு, ஏன் இதை தாண்டி தான் போய் ஆகணும்.
இப்ப நான்
ஆனால் ஏமா எனக்கு தெரிஞ்சு தாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி ஒரு ரிஸ்க் எடுத்து போய் நான் இப்போ உங்களுக்கு வந்து வீடியோ கண்டிப்பாக போடுறேன்.
பின்னாடியாச்சும் வந்திருப்பேன் நான்.
அம்மாடி பாரு இருக்குடா, பார்த்து வாடா. ஏதோ ஒரு பாரில் காலை விட்டேங்க, பாரு மேலே தான் நிற்கிறேன். தாண்டி வா, தாண்டி வா, தாண்டி வா. எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்க தீவு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவு சின்ன தாவு தான். அந்த தாவை தாண்டி தீவோட அடுத்த பக்கத்துக்கு வந்தாச்சு. இப்போ தீவை ஒரு ரவுண்ட் அடித்து நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இல்லைங்க, வெறும் கருவடை மரம் மட்டும்தான் நிற்கிது இப்போதைக்கு. இவ்வளோ தான் தீவோட சைஸை. நெல்லிக்காய் மரம் நிற்கும்னு சொன்னாங்க, கொடுக்காப்புளி மரம் நிற்கும்னு சொன்னாங்க. ஒரு மரத்தையும் காணோம். அந்த ஒரே ஒரு வேறு டிஃப்ரெண்ட்டான ஒரு மரம் நிற்கிறா. என்ன மரம்னு பார்ப்போம் போய். பிபி செஞ்சு உதவும் அந்த மரம் தானே, பூவரச மரம்.
அது இல்லை, இது வேற.
ம் இங்கே ஒரு புல்ல, இங்கே ஒரு சூப்பராக இருக்கே அந்த ஏரியா.
இந்த இருக்காது.
ம் எப்படி இருக்கும் பாரு, பூரச மரம் தான்.
ஆமா, இலைய பூரா தின்னனால தெரியல வரு.
இந்த இதுவும் பூவரச மரம் தான், இதுவும் பூவரச மரம் தான். இந்த தீவில் இருக்கிற பூவரச மரம் அதில் அந்த முட்டங்காய் காய் காய்க்குதுல, அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்.
இலைய தின்னாம பாரு. வெட்டிக்கிளி திங்கிது வரு.
ம் அப்படி உள்ள போவோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு பாருங்க. கோரை புற்கள் முளைத்து. ஸோ இப்போ அந்த புல்லுக்குள்ளே இறங்கி போகிறேன். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வச்சுருப்பாங்க போல இருக்குது இந்த செடிகள். அங்கங்கேயும் ஒன்று வச்சுருக்காங்க. அது நிற்கிற சைஸையும் நிற்கிற தூரத்தையும் பார்த்தோம்னா கரெக்டாக அடிக்கணக்கு அளந்து ஊண்டி இருக்காங்க. பூவரச மரம். அப்புறம் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு உடையா? ஆமாம், நாட்டு ஓடை மரமா என்னமோ, நாட்டு ஓடை மாதிரி இருக்குது. ஆனால் நாட்டு ஓடை கிடையாது, இது வேறு ஏதோ ஒரு மரம். இங்கே வருங்க, இங்கே வருங்க, வித்தியாசமாக இருக்குது பாருங்க இந்த வெட்டுக்கிளி. பச்சை கலரில் தெரியுதா உங்களுக்கு? எப்படி இருக்கும் பாருங்க இந்த வெட்டுக்கிளி. இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க. இந்த வெட்டுக்கிளி தான் பெரிய வெட்டுக்கிளியாக இருக்குது. எவ்வளோ பெருசு பாருங்க. என்ன காமிக்க மாட்டேங்குது வெட்டுக்கிளியே, ஓடிடாத. இங்கே இருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது, நம்மளை பார்த்து ஓடுது பயந்து. ரைட். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு மரம் ஒன்று வச்சுருக்காங்க. என்ன மரம்னு சத்தியமாக எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிட்ட போய் காமிக்கிறேன். புன்னையா புங்கையான்னு தெரியல. என்னடா எங்கே போகிற? ஆ பாவக்காயா? என்னது தேன்குருவியா? தேன் சிட்டு கூடா? விடு விட, டிஸ்டர்ப் பண்ணாத. பூவரசம்பூ பூத்தாச்சு. இந்த பாட்டுக்கும் காப்பிரைட் கொடுத்துறாங்களா எப்பாடே. இந்த வாய வார்த்தையை நாங்கள் தான் எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க பூவரசம் பூவை. அவ்வளோதான், தீவோட அடுத்த சைடு வந்தாச்சு. ஸோ இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் செடி முளைச்சிருக்கு. இந்த செடியை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சார் வந்து சாலிகோர்னியா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வகையை சேர்ந்தது தான் சாலிகோர்னியா செடி. வகையில் வந்து ஏகப்பட்ட வகைகள் இருக்குது, அதில் இது ஒன்று. ஸோ இந்த செடியை கடித்து இது பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உப்பு கைக்கும், இதுலேருந்து தான் பியூர் உப்பு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அவ்வளோதான். அடுத்து இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா தீவோட அவுட் சைடு அடுத்த சைடு வந்தாச்சு. இவ்வளோ தான். இந்த இருந்து இங்கே தான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்ரு தான் இருக்கும். ஐம்பது மீட்டரா சாரி, ஒரு இருபது மீட்ரு தான் இருக்கும். அடுத்த தீவோட அடுத்த கரைக்கு வந்தாச்சு. இவ்வளோ தான் தீவு.
அங்கிட்டு ஒரு பத்து மீட்ரு போனோம், சாரி ஒரு ஐம்பது அறுபது மீட்டர் நடந்து போனோம் அப்படின்னா தீவை சுற்றி முடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான், ரொம்ப சின்னதாக போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இந்த தீவு இருக்குமான்னு கூட தெரியலை. கண்டிப்பாக சொன்ன போனால் இந்த தீவை இருக்காது சுத்தமாக. அந்த தண்ணி வந்து அரிச்சு அரிச்சு இந்த தீவை வந்து இல்லாமல் பண்ணிடும். ஸோ இப்படி ஏகப்பட்ட தீவுகள் மண்ணுக்குள்ளே போயிருச்சுங்க. அதில் எஞ்சி போன தீவு தான் இந்த தீவு. ஸோ அவ்வளோதாங்க, தீவோட கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. அந்த கடைசி எண்டு தான் நம்ம வல்லம் நிப்பாட்டி வச்சுருக்க இடம். இதான் பாதை. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தாங்க தீவு, ரொம்ப பெருசாலாம் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக சுற்றி காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். வெறும் கருவோடை மட்டும்தான் இருக்குது தீவு ஃபுல்லாமே, வேறு எதுவுமே கிடையாது. அப்போ தான் நம்ம பார்த்த பூவரச மரம் கொஞ்சோண்டு புல், அவ்வளோதான். மற்றபடி இங்கே சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அது மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. இந்த தீவில் அந்த மாதிரி மரங்களை வளர்க்குறது உண்மையிலுமே வந்து பெரிய விஷயந்தான். ஸோ அதை அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றபடி சின்ன சின்ன செடிகள் தான் நிற்கிது. ஸோ நம்ம மீனவர்கள் வந்து வந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடில் வந்து உட்காந்து அந்த சைடில் வந்து தூக்கி கொடுத்து தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கம்பி பிரசை வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த சைடில் கீழே உள்ள பாசி கலப்பெலாம். அப்போ தான் வந்து வெள்ளம் வந்து நல்லா ஓடும் அப்படிங்கிறதுக்காக. அம்மே மறுபடியும் மறுபடியும் பார்லேயே குத்திருச்சு. ஆ க்ளீன் பண்ணுங்க, க்ளீன் பண்ணுங்க. ஆ அப்படி தான். ஆ கோட்டை வந்து தேய்க்கிறீங்களா?
ஏய் மாப்பிள்ள மாப்பிள்ள, அந்த கரையை இருக்க கொஞ்சம் கொஞ்சம் உயக்க வள்ளத்திலே ஏறி இருக்க சொல்லியா?
வள்ளத்து மேலே ஏறி இருக்க சொல்லாதீங்களே, அப்போ தான் தூக்கம் இல்லை அண்ணா. இந்த சொல்கிறேன். ஏப்பா இது மேலே ஏறி உட்காருவீங்களாண்டா பத்தாரில்? மச்சான் உங்களை இல்லை, ஏறி உட்காரு. ஆ சொன்னாலும் வந்து வள்ளத்து ஓனர். அங்கே வருங்க ஒரு பயலை. இந்த தீவு நான் சொன்னல ஏற்கனவே, தீவு வந்து தண்ணி ஏறி பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தீவில் வந்து அந்த தீவு அந்த தண்ணியை கடந்து ஒரு பையன் வந்து போயிட்டு வந்தான். அந்த போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஸோ அவன் நடந்து வரதை பார்த்தா தெரியுது தாவு கிடையாது. ஸோ தாவு இல்லை அப்படின்னா இது வந்து கனெக்டடாக இருந்தது தான் தண்ணி ஊடாலுக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். ஸோ ரொம்ப பெருசாக அழிஞ்சு போன ஒரு தீவுங்க இது. ஸோ மக்களே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க வீடியோ முடிஞ்சிச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தீவை வந்து சுற்றி காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் தீவில் என்னென்ன இருக்குது அதையும் காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.